வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இது ஒரு பெரிய மனிதரால், பெரிய மனுஷியால் ஒரு பொருள் உதவிக்கான காலம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்கியவர்களுக்கு இந்த 7 மார்ச் 24 டு 30 மார்ச் 24 கிடைக்கிறதுக்கான அதிகாரம் உண்டு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிற நேரம். சில பேருக்கு வெளியூர் மாற்றலாகும். ஒரு காணி நிலமாவது வாங்கிறதுக்கு ஒரு 1000 ரூபாய் முடிச்சு வைப்போம்ப்பா, அப்புறம் பின்னாடி காசு வரும்பான்ற ஒரு வேலையாவது செய்வீங்க. பிள்ளையை போல் கருதுபவர் மூலமாக ஆதாயம், உங்கள் புத்தி மூலமாக ஆதாயம், திறமையின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். தந்தையின் உடல்நலம் பாதிக்கும், உங்களுடைய உடல்நலம் பாதிக்கும், மூத்த சகோதரருடைய உடல்நலம் பாதிக்கும், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருஷத்திய, தமிழில் பகைகேடு வருஷத்திய சித்திரை மாதம் மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை முதல் 14 மே 2024 வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன மிதுனராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு தலையை சுற்றி பல பிரச்சனை இருக்கே சாமி. குழந்தை பிரச்சனை, லட்சிய பிரச்சனை, சொத்து பிரச்சனை, தாய் பிரச்சனை, இத்தனை பிரச்சனையில ஆரம்பிக்குதே. தந்தை பிரச்சனை, சகோதர மூத்த சகோதர பிரச்சனை. சரி வாங்க. ஆக இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஒரு சங்கடமான சூழலில் ஆரம்பிக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரலும் எதுவுமே பிரகாசம் தெரியல. செலவு தான் ஆகிட்டே இருக்கே தவிர வரவு இல்லை. தொழிலில் மட்டும் கடுமையாக உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. தொழில் திறமை இருக்குது, அதுதான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. இந்த மாதம் காப்பாற்ற போகுது. இப்போது முதல்ல 7 நிலைகளில் சொல்கிறேன். கடந்த காலத்தில் இருந்து சொன்னா தான் இந்த கோள்களால் நீங்கள் எவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தெரிஞ்சுப்பீங்க. 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் தந்தையின் உடல்நலம் பாதிக்கும், உங்களுடைய உடல்நலம் பாதிக்கும், மூத்த சகோதரருடைய உடல்நலம் பாதிக்கும், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும், இன்னும் சில பேருக்கு அறுவை சிகிச்சைகள் ஏற்படும். கொஞ்சம் வந்து ஆயில் பலவீனமாக இருந்தால் இந்த நேரத்தில் ஆலையை வேட்டு விட்டு ஆயிலை பறிச்சிடும், எச்சரிக்கையாக இருக்கணும். அது உங்கள் மூத்த சகோதரன், உங்கள் தந்தை, பிறகு உங்களுக்கும். குறிப்பாக உங்களோட உங்கள் தந்தைக்கு தான் அதிகமான அந்த கெடுதல் இருக்குது. அடுத்ததாக 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 இந்த காலகட்டம் மீண்டும் சொல்கிறேன். இந்த மாதம் 14 ஏப்ரல் ஆரம்பிக்குதானாலும் கடந்த காலத்தில் நீங்கள் என்ன அனுபவிச்சிங்கன்றது தெரிஞ்சாதான் இந்த கோள்களுக்கு மீறி ஒன்று கிடையாது. உங்களுடைய குலதெய்வம் கூட உங்களை வந்து காப்பாற்ற முடியாது. இந்த கோள்கள் நினைச்சா தான் அது இந்த குலதெய்வமே நினைச்சி வந்து காப்பாற்றுன்றதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்போ அந்த 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 இந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, இது ஒரு பெரிய மனிதரால், பெரிய மனுஷியால் ஒரு பொருள் உதவிக்கான காலம். மேற்படிப்புக்காக கல்வி கற்க வேண்டும், வெளிநாடு போக வேண்டும் என்ற மாணவ மாணவிகள் இந்த நேரத்தில் செல்வார்கள். பிள்ளைகளே அந்த மாதிரி எஜுகேஷன் லோன் போட்டு அனுப்புறதுக்கான நேரம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்கியவர்களுக்கு இந்த 7 மார்ச் 24 டு 30 மார்ச் 24 கிடைக்கிறதுக்கான அதிகாரம் உண்டு. அது அடிப்படை ஜாதகத்திலே அந்த குழந்தை பாக்கியத்துக்கான தசாபுக்தி நடந்தா ரைட். அடுத்தது 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக பலவிதமான நல்ல மாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள், தொழிலில் நல்ல வந்து ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிற நேரம். சில பேருக்கு வெளியூர் மாற்றலாகும், வெளி மாநிலம், வெளிநாடு கூட, கடல் கடந்து கூட வந்து வெளிநாடு போய் உத்தியோகம் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு நீண்ட நாட்களாக ஏங்கினவங்களுக்கு அதுக்கான தகுதியும் திறமையும் கல்வியை அடிப்படை கல்வி தகுதியும் உள்ளவங்களுக்கு இந்த 30 மார்ச் 24 டு 24 ஏப்ரல் 2024க்குள்ள கிடைக்கும். அதே மாதிரி பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியம் செய்து மகிழலாம். குழந்தை பேற்றுக்கான அதிகாரம் உண்டு. அற்புதமான மகாலட்சுமி போன்ற மழலை செல்வம் கிடைக்கும். பிறகு 23 ஏப்ரல் 2024 டு 1 ஜூன் 2024 இந்த காலகட்டம் உத்தியோகம் பலப்படும். ஒரு காணி நிலமாவது வாங்கிறதுக்கு ஒரு 1000 ரூபாய் முடிச்சு வைப்போம்ப்பா, அப்புறம் பின்னாடி காசு வரும்ப்பான்ற ஒரு வேலையாவது செய்வீங்க. அதே மாதிரி இந்த 30 மார்ச் 24 டு 24 ஏப்ரல் 2024 வீட்டு உபயோகப் பொருட்களான வாஷிங் மிஷின், டிவி, ஃப்ரிட்ஜ் இப்படி வந்து ஹோம் அப்ளைன்சஸ் வந்து லோன் போட்டு வாங்குவீங்க. பிறகு 24 ஏப்ரல் 2024 டு 15, மீண்டும் சொல்கிறேன், 24 ஏப்ரல் 2024 டு 15 மே 24க்குள்ள உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம், பிள்ளையை போல் கருதுபவர் மூலமாக ஆதாயம், உங்கள் புத்தி மூலமாக ஆதாயம், திறமையின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். பிறகு 1 மே 24 வரவுக்கு மீறி செலவு ஜாஸ்தியாக இருக்கும். பிறகு 10 மே 24 டு 31 மே 24க்குள்ள 15 நாள் எக்ஸ்ட்ராவே சொல்கிறேன், சில நல்ல லட்சியங்களில் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் தந்து ஷேர் செய்தால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், அது உங்களை தக்க நேரத்தில் காப்பாற்றும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான குரோதி வருடம், பகைகேடு வருடம், சித்திரை மாதம் மிதுனராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். இதுவரையில் தேதி மாத வருடத்தோடு 7 நிலைகளில் பிளஸ் உங்களுடைய மனோ போக்கு ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்கும் என்ற நிலையான 8 நிலைகளில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.